ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் புள்ளி புள்ளி புள்ளி. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஆணும் பெண்ணும் நிகரா? நிகரென கொள்ளலாமா? கொள்ளாவிட்டால் என்ன வரும்? கொண்டால் என்ன வரும்? கொள்ளுகின்ற சூழ்நிலை வருமா வராதா? எங்க போனாலும் நம்ம pattimandram விடாது. எனக்கு கூட அந்த சூழ்நிலை வந்துருச்சுன்னு தான் தோணுது. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் புள்ளி புள்ளி புள்ளி. அது என்ன மூணு புள்ளி? நான் யோசிச்சு பார்க்கிறேன், ஒருவேளை ஆண் பால் பெண் பால் மூன்றாம் பாலினம் என்ற மூன்றையுமே ஒரே மாதிரி தான் பார்க்க வேண்டும் என்பதற்காக மூணு புள்ளியா? எனக்கு கூட வந்துருச்சுன்னு தான் தோணுது. எல்லாம் சமமா தான் இருக்கு. சில ஆண்கள்கிட்ட நீங்க பெண்களை சமமா நடத்துறீங்கன்னா கேட்டா கோவப்படுறாங்க. இன்னும் என்னதாம்மா வேணும் உங்களுக்குன்ற. டென்த்லயும் பிளஸ் டூலையும் ஓயாம நீங்க தான் முதல் மார்க் வரீங்க, எங்க பையன் பூரா உங்களுக்கு தான் விட்டு கொடுத்துருக்கான்ற. பொண்ணுங்களுக்கு விட்டு கொடுத்துட்டானா அவன் என்ன செய்யறானா, அவனுக்கு எவ்வளவு முக்கியமான வேலை இருக்கு, ஃபேஸ்புக்ல இருக்கான், ட்விட்டர்ல இருக்கான், என்னதான் வேணும் உங்களுக்குன்றாரு. என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, என் கிரெடிட் கார்டையே நான் என் மனைவிட்டு தான் கொடுத்துருக்கேன்னாரு. நான் வேற பேங்க்ல வேலை செய்யறேன்னா, ஐயோ அப்படிலாம் செய்யக்கூடாது சார், ஏன் அப்படி செஞ்சீங்க? சரி இப்போ என்ன ஆச்சு? கார்டு தொலைஞ்சு போச்சு. ஐயோ ரிப்போர்ட் பண்ணீங்களா? பண்ணல. ஏன் பண்ணல? என் மனைவியோட திருடன் கம்மியா தான் செலவழிக்கிறான்ற. இன்னும் என்னதாம்மா வேணும் உங்களுக்குன்னு கேட்கிற கேள்வியில ஏதோ ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆணும் பெண்ணும் நிகர்னதா வந்தாச்சு, அப்புறம் என்ன? இந்தியன் ஏர்போர்ஸினுடைய ஃபைட்டர் பிளேன்ஸை ஓட்டுவதற்காக மூன்று பெண்களை தெரிவு செய்திருக்கிறோமே, போறாதா உங்களுக்கு? என்ஜினியரிங் காலேஜஸ்ல போனா, மெக்கானிக்கல் என்ஜினியரிங் வகுப்புல போனா கூட முப்பது ஆண்கள் இருந்தா முப்பது பெண்களுக்கு சீட்டு கொடுக்குறோமே, போறாதா உங்களுக்கு? எவ்வளவு வேலை கொடுக்குறோம் ஐடி செக்டர்ல. சுஜித்ர கேளுங்க, நூறு வேலை காலி இருக்குன்னாக்கா அறுபது வேலையை பெண்களுக்கு கொடுத்து நாற்பது வேலையை தான் ஆண்களுக்கு கொடுக்குறாங்க. உண்டா இல்லையா சுஜித்? ஏன்னு கேட்டா அதுங்க தான் வாயை மூடிட்டு வேலை செய்யுன்றது கொடுக்குறாங்க. எல்லாம் தான் வந்தாச்சுல, அப்புறம் என்ன? இன்னும் என்ன நச்சு நச்சு நச்சுன்னு உங்களுக்கு குறை? அதுல கேட்டா உண்மை மாதிரி தான் இருக்குல்ல. அப்போ இந்த வரி எங்கிருந்து வந்தது? ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால். மூணு புள்ளி இல்லாம இந்த வரி வேற ஒரு இடத்துல வந்திருக்கு. இது பாரதியினுடைய கவிதையிலிருந்து எடுத்த வரி.
ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூடு நல்லறத்தோடு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். விலகி வீட்டிலோர் பொந்தில் வளர்வதை வீர பெண்கள் விரைவில் ஒழிப்பராம். சாத்திரங்கள் பல பல படிப்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம். மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பராம், மூடக்கட்டுகள் யாவும் தகர்ப்பராம். ஏத்தி ஆண்மக்கள் போற்றிட வாழ்வராம். இளைய நங்கையின் எண்ணங்கள் கேட்டீரோ என்று பாரதி எழுதுகிறார். இப்போ படிக்காத ஒரு காலம், தலையை நிமிர்த்தாத ஒரு காலம், கணவனை ஆண்டானாகவும் தன்னை அடிமையாகவும் கொண்டு வாழ்ந்த ஒரு காலத்தில் எழுந்து நின்று பாரதி சொல்லுகிறான், பெண்ணும் ஆணும் சரி நிகர் சமானம். அவன் உள்ளத்துக்குள்ளே இருந்த தாபம், ஏக்கம், ஆசை, கனவு, வேட்கை அத்தனையையும் ஆகுதியாக சொரிந்து பாரதி எழுதிய கவிதை. அதைத்தான் மீரா தலைப்பா கொடுத்திருக்காங்க. நூறு வருஷம் ஆச்சுங்க இந்த கவிதை வந்து. பாரதி கனவு கண்டதெல்லாம் நனவாயிட்டுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு, ஆனா நனவாகாத மாதிரி இருக்குதே, என்னது இது, கொஞ்சம் கன்ஃபியூஷனாவே இருக்கே அப்படின்னு டிவி போடுறேன், சேனல் அப்படியே மாத்திக்கிட்டே இருக்கேன். ஒரு விளம்பரம், ஒரு நடிகர், நல்ல அழகான நடிகர், ஒரு வீட்டு காலிங் பெல் அடிச்சு உள்ள வர்றாரு. எதுக்கு? டாய்லெட்டை எப்படி கிளீன் பண்ணணும்னு அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு சொல்லி கொடுப்பதற்கு. நல்ல விஷயம், வேலை மெனக்கெட்டு வந்து சொல்லி தர்றாரு. எனக்கு என்ன புரியலன்னா, இதை ஏன் வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு மாத்திரம் சொல்லி தர்றாரு அவரு? டாய்லெட் கிளீன் பண்ணுவது அந்த வீட்டில் இருக்கிற பெண்ணினுடைய வேலை. அந்த ஒரு ஃப்ரேம்ல கூட காமிக்கல அந்த வீட்டில் இருக்கிற ஆணை. இது ஒரு பார்வை தான் நண்பர்களே. ஒவ்வொரு பார்வைக்கும் மறுபார்வை ஒன்று உண்டு. உங்களுக்கு தெரியுமா? நிறைய படிக்கிறாங்க என்பது நீங்கள் சொல்லுகிற செல்வம் கொழிக்கிற நகரங்களில். இதனுடைய மறுபார்வை என்னவென்றால், பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசு மட்டும் இருக்கிற பெண்களுக்கு திருமணமாவது ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு சில மாநிலங்களில். தெரியுமா உங்களுக்கு? ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. சாரதா சட்டம் வந்தது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இப்போ என்ன ஆகணும்? இள வயதில் திருமணம் செய்து கொள்வதை ஒத்தி போடுகிறார்கள் என்று விஸ்வநாதன் ஐயா பேசும்போது சொன்னார்கள். எல்லாம் உண்டு நகரங்களில் தான். ஆனா பல செகண்ட் இயர் தேர்ட் இயர் சிட்டிஸ்ல பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள பெண்ணுக்கு கல்யாணம் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு படிப்பு நிறுத்தப்படுகிறதுன்னு அர்த்தம். ஏன் கல்யாணம் பண்றாங்க? வேற ஒண்ணும் இல்லை, ஜாதி அடுக்கில் கீழே இருக்கிற யாரையாவது அவ காதலிச்சுட்டா அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிடணும். என் சிநேகிதி ஒருத்தி கவிதை எழுதினாள், மரணப்படுக்கையிலே இருக்கிற பாட்டி ஆசைப்பட்டதால், மரணப்படுக்கையிலே இருக்கிற பாட்டி ஆசைப்பட்டதால் பத்தாம் வகுப்பு மாணவி மனைவியானாள். முகம் தெரியாதவனின் கையை பிடித்து ஏழடி எடுக்கையிலே ஹோமகுண்டத்துக்குள் சாம்பல், நடக்கும் பாதை எங்கும் நெருப்பு என்று கவிதை எழுதினாள். நம்ம பேசிட்டு இருக்கிறோம் ஆணும் பெண்ணும் நல்லா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையா? அலுவலகங்களில், எல்லா அலுவலகங்களையும் நான் சொன்னேன், பெண்களை நிறைய எடுக்கிறாங்க இன்னைக்கு, ஆண்களை விட பெண்களை ஜாஸ்தியா எடுக்கிறாங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்புறம் என்ன ஆகுது? கீழே வர்ற போது ஐம்பது ஆண் ஐம்பது பெண், இல்ல அறுபது பெண்ணு நாற்பது ஆண் தானே இருக்காங்க. மேல போக போக என்ன சார் ஆகுது? நிறுவனங்களின் தலைமை பதவிகளில் எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள்? தொண்ணூத்தி நாலு ஆண் இருந்தால் ஆறே ஆறு பெண் தான் இருக்கிறாள் நிறுவனத்தின் தலைமை பதவிகளில். தொண்ணூத்தி நாலு ஆறு. அப்போ பெண்களுக்கான நாற்பத்தி நாலு நாற்காலிகளில் இன்னமும் ஆண்கள் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆணும் பெண்ணும் நிகர்னு வந்துருச்சா? ஒண்ணும் இல்லை சார், ஜாஸ்தியா பேசுற பொண்ண வாயாடின்னு சொல்றாங்க. ஜாஸ்தியா பேசுற ஆணுக்கு தமிழில் வார்த்தை இருக்கிறதா? ஓடி போன பெண்ணுக்கு ஓடுகாலின்னு சொல்றாங்க. வீட்டை விட்டு ஓடி போன ஆணுக்கு என்ன சார் பேரு? குழந்தை பெற்றுக்கொள்ளாத பெண்ணுக்கு மலடின்னு சொல் இருக்கு. குழந்தை பெற முடியாத ஆணுக்கான சொல் எங்கே? கிடையாது. ஏன்னா சொற்களை உருவாக்கியவர்கள் எல்லாருமே ஆண்கள் தானே. எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லா உரிமையும் இருக்குன்னு நம்ம சொல்றோம் சார். சுஜித் சொன்னாரு, தர்மபுரியில இருந்தும் அங்க இருந்தும் இங்க இருந்தும் பெண்கள் வந்து வேலை செய்யறாங்க. அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் தர்மபுரியிலேருந்து வந்திருக்கா, இல்லை ஏதோ ஒரு ஊரு, தர்மபுரி வேணாம், வேற ஏதோ ஒரு ஊரு வந்திருக்கா. மூணு நாள் லீவ். இப்போ சனி ஞாயிறு திங்கள் லீவு. வெள்ளிக்கிழமை கிளம்பி பஸ்ஸை பிடிச்சி போகணும். ஏன் பஸ்ஸு? ஏன்னா நம்ம ஊர்ல ட்ரெயின் டிக்கெட் ரிசர்வேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருது. கழுத பஸ்ஸில் தான் போகணும். பஸ்ஸில் ஒரு ஆண் போறான், ஒரு பொண்ணு போறான். ஆண் அவன் வீட்டுக்கு போறான், பொண்ணு அவ ஊருக்கு போறான். ஆண் என்ன பண்ணுவான்? தண்ணி பாட்டில் வாங்கிப்பான், அதாவது நல்ல தண்ணி பாட்டில், சாப்பாட்டு பாட்டில் வாங்கிப்பான், மொபைலுக்கு சார்ஜ் இருக்கான்னு பார்த்துப்பான், பஸ்ஸில் ஏறிடுவான். பெண் என்ன பண்ணுவா? ராத்திரி எட்டு மணிக்கு பஸ்ஸுன்னா மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து தண்ணி குடிக்க மாட்டான். புரியுதா இல்லையா? தண்ணி குடிக்க மாட்டான். ஏன்? போற வழியில பாத்ரூம் வந்தா பாதுகாப்பா போறதுக்கு டாய்லெட் கிடையாது சார் நம்ம ஊர்ல.
நீங்க டிராவல் பண்ற எந்த பொண்ணையும் கேட்டு பாருங்க, பஸ்ஸில் டிராவல் பண்ணா மத்தியானத்துலேருந்து தண்ணி குடிக்க மாட்டோம். இதுதான் சார் வாழ்க்கை. எங்கிருந்து வந்தது பேரிட்டி? இங்க எங்கிருந்து வந்தது? இங்க எல்லாரும் ஆணும் பெண்ணும் நிகர் எங்க இருக்கு? எந்த இடத்துல அமைகிறது சார்? ஒண்ணும் இல்ல. ஒரு கிராமத்து பொண்ணு ஒருத்தி பக்கத்துல இருக்கிற நகரத்துக்கு போய் பொருட்கள் வாங்கி வியாபாரம் செய்யற ஆண்டர்பிரினர். எவ்வளோ நல்ல விஷயம் இல்ல? ஒரு பொண்ணு ஆண்டர்பிரினரா இருக்கிறது எவ்வளோ நல்ல விஷயம். பஸ்ஸு போயிடுச்சு, எல்லா பஸ்ஸையும் மிஸ் பண்ணிட்டா. கடைசி பஸ்ஸை தான் பிடிக்க முடியுது. கடைசி பஸ்ஸை பிடிச்சி அவளுடைய கிராமத்துல ஸ்டாப்பிங்ல வந்து இறங்குறா. இவளே ஒரு ஆணா இருந்தா அவளை ஆணா மாத்திரலாம். அவ ஒரு அந்த பொண்ணு ஒரு ஆணாயிட்டா. கடைசி பஸ்லேருந்து இறங்கின உடனே என்ன செய்வான் தான்? நாசமா போற பசங்க ஒரு பஸ்ஸையும் ஒழுங்கா ஓட்டுறதுல விளங்குமா இந்த ஊரு? அவ வீட்டுல சோத்தை வச்சிருக்காளோ தண்ணியை கொட்டிட்டாளோ அதுல. சரி, என்ன இருந்தாலும் இவன் தலையை பார்த்த உடனே ஒரு குழம்ப வைக்காமலா போக போறாவ. தூக்கம் கெட்டு போச்சு. அவனுடைய மேக்சிமம் கவலை அவ்வளவுதான், தூக்கம் கெட்டு போச்சு. சரி, இது ஆண் இல்ல பெண்ணு. கடைசி பஸ்ல தான் வரா, பாக்கி எல்லா பஸ்ஸும் போயிடுச்சு. பஸ்ல இருந்து இறங்குறா, கும்மிருட்டா இருக்கு, பத்து தெரு நடந்து போனோம். அவளோட கவலை என்ன? தூக்கம் கெட்டு போச்சுன்னா கவலைப்படுவா. வீட்டுக்கு போன உடனே எங்கடி இவ்வளவு நேரம் சுத்திட்டு வரன்னு வர போற கேள்விக்காக பயப்படுவா. நான் வர இவ்வளவு தாமதம் ஆயிடுச்சே, யாராவது ஒலை வச்சாங்களா இல்லையா, யாராவது சோறு சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கவலைப்படுவா. இதெல்லாம் கூட சின்ன கவலை, பரவாயில்ல. அவ நடந்து போற போது பக்கத்துல ஒரு பூனை விருட்டுன்னு ஓடி ஒரு இலை அசந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உயிரே போயிடும் சார். பின்னாடி எவனோ வரானோன்னு நினைச்சு உயிரே போயிடும், உயிரே போயிடும். ஆணும் பெண்ணும் சமமா? ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் நம்ம வச்சிருக்கோமா சார்? அன்னைக்கெல்லாம் ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவளை பத்தி கெட்ட வார்த்தை சொல்லுவான். ஆனா அந்த கெட்ட வார்த்தையை என்ன பண்ணுவான்னா, அவனோட ஆபீஸ்ல இருக்கிற பாத்ரூம்ல அந்த பொண்ணோட படம் வரைஞ்சு ஒரு அம்புக்குறி போட்டு கெட்ட வார்த்தையை எழுதி வைப்பான். நிறைய கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஏகப்பட்ட பெண்களினுடைய பேர் இருக்கும். ஆனா இதுல என்ன நல்ல விஷயம்னா, அதை பார்க்கிறவன் அந்த பாத்ரூம்குள்ள போறவன் மாத்திரம்தான். இன்னைக்கு மறைவாக கழிப்பறைகளில் எழுதி கொண்டிருந்த வாசகங்களை ஆண்கள் சமூக வலைத்தளங்களிலே பதிய விடுகிறார்கள். வெள்ளை வேண்டான்னு டாக்டர் சார் சொன்னார். வெள்ளையில சர்க்கரை வேண்டாம், உப்பு வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம். முதல்ல என்ன தெரியுமா திரு தேவை? நம்முடைய திரைப்படங்களில் வெள்ளை கதாநாயகிகள் வேண்டாம். முதல்ல விலக்க வேண்டிய வெள்ளை அதுதான். நம்ம மண்ணின் நிறத்தோடு நமக்கு ஒரு கதாநாயகி இருக்காளா? சரிதா இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மண்ணின் நிறம் அதோட யாரும் கிடையாது. கதாநாயகன் கருப்பா தான் இருக்கணும். அவன் படிக்காதவனா, குடிகாரனா, மொள்ள மாறியா, சோம்பேறியா இருந்தா கூடுதல் குவாலிஃபிகேஷன்.
சிவாஜி கணேசன் காலத்துல ஹீரோ வந்து ஷேவெல்லாம் பண்ணிக்கிட்டு பளபளன்னு இருப்பாரு, தாடியோட இருந்தா வில்லன். இன்னைக்கு தாடியோட இருக்கிறவன் தான் ஹீரோ. ஒன்னுத்துக்குமே விளங்காத நாலு பேரோட உட்காந்து டாஸ்மாக்ல ஒருத்தன் குடிச்சா அவன் தான் ஹீரோ. அவனுக்கு வேலை இருக்காது, அவனுக்கு படிப்பு வராது, சுய சம்பாத்தியம் கிடையாது. ஆனா படிச்ச அழகா இருக்கிற ஒரு பெண்ணு, முதல்ல அவன் வேணான்னு சொன்ன பொண்ணு சினிமால ஒரே ஒரு பாட்டு முடியறதுக்குள்ள அவனை காதலிக்க ஆரம்பிச்சிருவா. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, என்னெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும். நிதர்சனம் என்பது உங்களை பார்த்தாலும் பிடிக்காது, பார்க்க பார்க்கவும் பிடிக்காது என்பதுதான் நிதர்சனம். ஆனால் இதை பார்த்து வளருகிற எங்களுடைய இளைஞர்கள் நினைக்கிறார்கள், நான் திரும்ப திரும்ப தொடருகிற போது when I am a stalker, அவ ஒரு நாள் ஒத்துப்பா என்கின்ற மனபிம்பங்களோடு வளர்கிறார்கள் நம்முடைய இளைஞர்கள். வால்டாக்ஸ் ரோடு பக்கத்தில் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல சுகுணான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ கதை வழக்கமான கதை தான். அவ மருத்துவர் கவலைப்பட்ட அதே கதை தான். குடிச்சு குடிச்சு அவளுடைய கணவன் செத்துட்டான், போய் தொலைஞ்சான். ரெண்டு குழந்தைகள், நாலு வயசுல ஒரு மகள், ஒன்னே கால் வயசுல ஒரு மகன். பிளாட்ஃபார்ம்ல தான் சுகுணா தூங்குறா. அவளை ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நீங்க இங்கேயே தான் தூங்குவீங்களா? ஆமா, இங்கே தான் தூங்குவேன், எனக்கு என்ன வீடா இருக்கு? தூங்கும்போது எப்படி நீங்க எப்படி இங்க இங்கேயே படுக்கல? படுக்கலாம் ஏதுங்க, ஏதோ ரெண்டு புடவை இருக்கு எனக்கு, ஒரு புடவையை விரிச்சு நான் படுத்துட்டு, பையன் சின்ன பையன் இல்லை, அவனை மேலே போட்டுப்பேன், இன்னொரு புடவையால என் பொண்ணையும் என்னையும் சேர்த்து கட்டிப்பேன்னு சொல்றான். புடவையால கட்டிப்பீங்களா? எங்க குளிர்ச்சின்னா போத்திக்கலாம்ல, என்னத்துக்கு கட்டுறீங்க? கட்டலன்னா ப புள்ளைய தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல. எந்த புள்ளைய? எந்த புள்ளைய வேணா தூக்கிட்டு போவாங்க. என்ன ஆம்பளை புள்ளைய தூக்கிட்டு போனா மொட்டை அடிச்சு ஒரு கண்ணை செதைச்சு பிச்சை எடுக்க வைப்பாங்க, அது கூட பரவாயில்ல. பொம்பளை புள்ளைய தூக்கிட்டு போனா ஆறு வயசுல இருந்தே தொழில் தான்னு சுகுணா சொல்றா. ஆறு வயசில் பிள்ளைக்கறி கேட்கிற ஒரு சமூகத்தில் பெண் குழந்தைகளை பயந்து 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 வளர்க்க வேண்டிய நரக வேதனைக்குள் வாழ்கிற பெற்றோர்களை பார்த்து கேட்கிறேன், ஆணும் பெண்ணும் நிகரா? இன்றைய இளைஞன் தன்னுடைய காதலி தமன்னாக்களை போல சிவப்பாக ஸ்பெகட்டி ஸ்ட்ராப் கொண்ட டிஷர்ட்டும் ஜீன்ஸும் அணிந்து கூந்தல் அலை புரள தன்னோட பைக்கில் பயணிக்கிறவளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான், அவள் காதலியாக இருக்கிற வரையில். ஆனால் திருமணமாகிவிட்ட அடுத்த நாள் தலைக்கு பின்னால வெள்ளட்டவல் கட்டிக்கிட்டு சூடான இட்லிகளை அவனுடைய தட்டிலே பரிமாற வேண்டி தன்னுடைய அம்மாவினுடைய பிரதிபிம்பமாக அவள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். விட்டு கடைசி பேருந்தில் இறங்குகின்ற நம்முடைய சகோதரிகள் எந்த கவலையும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் என்றைக்கு நடந்து வீடுகளுக்கு போக முடிகிறதோ அன்றைக்கு சொல்லுவோம், ஆணும் பெண்ணும் நிகரென கொண்டோம் என்று.
பதவிகளிலே இருக்கிற பெண்களை விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் அவர்களுடைய திறமையை விமர்சிப்போமே தவிர அவர்களுடைய கற்பை அல்ல என்று என்றைக்கு நாம் உறுதி பூணுகிறோமோ அன்றைக்கு சொல்வோம் ஆணும் பெண்ணும் நிகர் என்று. அந்த நிலை வருகின்ற வரையில் பாரதியைப் போல நாமும் கனவுகளோடு வாழ வேண்டியதுதான் தோழர்களே. தன்னுடைய புதுமை பெண் என்ற கவிதையை பாரதி இப்படி முடித்தான். அதை சொல்லி நான் விடைபெறுகிறேன். போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி இப்புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கே மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி அன்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள் செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம். நன்றி, வணக்கம்.